ஆபாசம் போதை தன்பாலின சேர்க்கை ஆடம்பரம் உள்ளிட்ட ஒழுக்க சீர்தேடுகளிலிருந்து மக்களை காப்பதற்கு ஜமா அத்தே இஸ்லாமி இந்து மகளிர் அணியின் ஒழுக்கமே சுதந்திரம் எனும் மாபெரும் பரப்புரையை அகில இந்திய அளவில் வரும் செப்டம்பர் மாதம் துவக்க உள்ளனர் தற்போது நாட்டில் நிலவும் மது போதை ஆபாசம் தவறான உறவுகள் என பெருகும் ஒழுக்க சீர்கேடுகளுக்கு எதிராக ஜமா அத்தே இஸ்லாமி ஹிந்து மகளிர் அணி அகில இந்திய அளவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் ஒழுக்கமே சுதந்திரம் என்னும் மையக்கருத்தில் பரப்புரையை முன்னெடுத்துள்ளது இப்பிரச்சார இயக்கத்தை முன்னிட்டு கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது இச்சந்திப்பில் ஜமா அத்தே இஸ்லாமி ஹிந்து கோவை மாநகர மகளிர் அணி தலைவர் ஜஹீனா அஹ்மத் மகளிர் அணி செயலாளர் ஷர்மிளா அப்துல் கோவை தெற்கு மண்டல மகளிரணி தலைவர் சலீனா பாரி மகளிரணி செயலாளர் பெனாசிர் சமத் கோவை வடக்கு மண்டல மகளிரணி தலைவர் கமருனிஷா ஆகியோர் கலந்து கொண்டு ஒழுக்கமே சுதந்திரம் என்னும் மாபெரும் பரப்புரை போஸ்டரை வெளியிட்டனர் தொடர்ந்து நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் ஜமாஅதே இஸ்லாமி ஹிந்த் கோவை மாநகர மகளிரணி தலைவர் ஜஹீனா அஹ்மத் பேசியதாவது மது போதை கலாச்சாரம் இன்று பெருகிக் கொண்டிருக்கிறது குடி நோயாளிகளின் நாடாக இந்தியா மாறி வருகிறது பள்ளி மாணவர்கள் தொடங்கி ஆண் பெண் வேறுபாடின்றி மது அருந்துகின்றனர் இதனால் தீமைகள் பெருகிவிட்டன நோய்கள் அதிகரித்துவிட்டன விபத்து கொலை கொள்ளை பாலியல் வன்புணர்வு என அனைத்து தீமைகளுக்கும் தாயாக மது இருக்கிறது மதுவை ஒழிக்க வேண்டிய அரசாங்கமே டாஸ்மாக் கடைகளை நடத்துவது வேதனை அளிக்கிறது போதை நாட்டையே நாசப்படுத்திவிடும் என்பதால் போதைப் பொருள்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற திட்டத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் முன்னெடுத்துள்ளதை நாங்கள் வரவேற்கிறோம் என்றார் மது போதை ஆபாசம் ஒழுக்கக்கேடுகளுக்கு எதிராக ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் மகளிர் அணி முன்னெடுத்திருக்கும் இந்த பரப்புரையை முன்னிட்டு கோவையில் பல்வேறு நிகழ்வுகள் திட்டமிடப்பட்டுள்ளன அனைத்து சமய தலைவர்கள் ஒன்றிணையும் கருத்தரங்கங்கள் பொதுக்கூட்டங்கள் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நோட்டீஸ் விநியோகம் இல்லங்களில் சந்திப்புகள் அரங்க கூட்டங்கள் தனிநபர் கவுன்சிலிங் வழங்குதல் மாபெரும் கண்காட்சிகள் பேரணி மனித சங்கிலி சமூக வலைதள பிரச்சாரம் பள்ளி கல்லூரிகளில் விழிப்புணர்வு நிகழ்வுகள் ஆசிரியர்களுக்கான கலந்துரையாடல்கள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்வுகள் போன்ற பல்வேறு நிகழ்வுகள் மூலம் கோவையில் பதினைந்து லட்சம் மக்களை சந்தித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்றார் கள்ள உறவுகள் ஆகாமலேயே சேர்ந்து வாழ்தல் இதன் இதுபோல ஒரு ஒரு ஆபாசமான ஒரு செயல்களை நாம் எதிர்த்து ஜமாத் இஸ்லாமியின் மூலமாக இந்தியா முழுவதும் இந்த பரப்புரையை கையில் எடுத்துள்ளோம் ஒழுக்கமே சுதந்திரம் என்ற இந்த பரப்புரையின் மூலமாக மக்களுக்கு நாம் வந்து இதன் இந்த தீமைகளை நாம் எடுத்து கூறுகின்றோம் இந்த தீமைகளால் வருங்கால தலைமுறை நாசம் ஆவதை நாம் தடுக்கின்றோம் இந்த தீமைகளால் நாம் வந்து இந்த உலகமே பரவலாக இந்த தீமையின் பக்கம் போய் இருக்கின்றது இதை நம் தடுப்பவர்களாக இந்த பரப்புரையும் நம்ம எடுத்துள்ளோம் இந்த தர இந்த பரப்புரை மூலமாக பல கூட்டங்கள் மூலமாகவும் எச்சரிக்கை தருகின்றோம் மக்களுக்கும் நம்ம வந்து இதற்கான ஒரு அவேர்னஸ் நம்ம தருகிறோம் நம்ம வந்து பிரச்சாரம் மூலமாக நோட்டீஸ் மூலமாக நம்ம ஸ்போர்ட் ஒர்க் மூலமாக பதினஞ்சு லட்சம் மக்களுக்கு நம்ம போய் எத்தி வைப்பவர்களாக நம்ம இருக்கிறோம் இந்த பிரச்சாரத்தை பொதுக்கூட்டங்கள் தெருமுனை பிரச்சாரங்கள் பேரணி மூலமாக கண்காட்சி மூலமாக நம்ம வந்து பள்ளி கல்லூரிகளில் நம்ம வந்து காம்படிஷன்ஸ் மூலமாக நம்ம எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து ஆசிரியர்கள் பெரு பேருந்தகைகள் அவ அவர்களையும் நாம் இணைத்து இதை வந்து நம்ம வந்து செயல்முறைப்படுத்துகிறோம்